தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. பொதுவாக bigboss சார்ந்து பிக் டாபிக்ல பெருசாக பேச மாட்டோம். அப்பப்போ சில எபிசோட்ஸ் மட்டும் தான் எடுப்போம். அதுவும் சமூகம் சார்ந்த விஷயமா இருந்தால் மேக்ஸிமம் டச் பண்ணுவோம். இப்போது ஒரு நபரை அந்த ஷோலேருந்து வெளியே அமுச்சு விடுங்க, அப்படி இல்லைன்னா இந்த சீசன் இல்லை, இதுக்கப்புறம் bigboss ஷோவே ஒட்டு மொத்தமாக முடிச்சு விட்டுருவாப்ல அப்படின்னு ஒரு பர்சனை மக்கள் எல்லாம் கை காட்டினது இந்த பர்சன் தான். ஒரு வழியாக மக்களோட வழிபாட்டுக்கு இணங்க அவரை வெளியே அமுச்சு விட்டாங்க. ஆனால் இது ஃபேரா? முதல்ல இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
சத்தியமா நான் ஒன்றும் மிஸ் பண்ணுவேன்.
டெவலப் ஆக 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 ட்ரோல் அதிகமாகுதுப்பா.
எதுக்கு மற்ற கான்டெஸ்டண்ட்டை வெளியே அனுப்புகிறப்ப நம்ம எதுவும் எபிசோட்லாம் பெருசாக எடுத்து போடாமல் இதை மட்டும் எடுத்து போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு தனிப்பட்ட வகையில் நான் தாக்குதல் தொடுக்கிறேன்னு நினைக்காதீங்க, விமர்சிக்கிறேன்ட்டு. சொசைட்டியில் சில விஷயங்கள் இருக்கவே கூடாதுன்னு பார்க்குறோம். அதில் குறிப்பாக நீ இந்த ஜாதியா பெருசு, நீ நம்மாளா ரைட்டு, எந்த ஊர் அப்படின்னு ஆரம்பிச்சு ஜாதியை கண்டுபிடிக்கிற விஷயம், இந்த கருமம் இருக்கவே கூடாது. இதே ஒரு பண்ணதுனாலே தான் பல பேர்கிட்ட வெறுப்பை சம்பாரிச்சிருந்தாப்புல. இந்த bigboss நைன் சீசன் இருக்குல்ல, இந்த சீசனில் the most wanted ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருந்தது diwagar தான், மாற்று கருத்து இல்லை. அவ்வளோ ஏன் இந்த சோஷியல் மீடியா ஃபேமை வச்சு அந்த பெரிய சேனலே இந்த ஷோவை ஃபுல்லாக தள்ளு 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 தள்ளிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்பேற்பட்ட நபரை தூக்கியிருக்காங்க அந்த சேனல்லையே. அப்போ ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கே நெருடி இருக்குன்னு தான் இங்கே லிட்டலாக எடுத்துக்க முடியுது. எனக்கு என்னமோ இவர் வெளியேற்றப்பட வேண்டிய ஆள்னு தெரிலங்க. அந்த சேனலோட பெர்ஸ்பெக்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா இவரை வச்சு இன்னும் கொஞ்ச நாள் ஓட்டலாம் தான் நினச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ வெளியே துரத்துற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கே புரிஞ்சிருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் இவர் உள்ளே இருந்தாருன்னா நம்ம எல்லாரும் அந்த ஷோ அதுக்கப்புறம் தொடர முடியாது போல இருக்கு அப்படின்ட்டு. இதில் மொதல் விஷயம் சாதிய மனப்பான்மையில் இவர் பேசினதெல்லாம் அது நீங்கள் முந்தைய வீடியோலே பார்த்துருப்பீங்க நம்மளதுல. ஏன்னா மற்றதை விட நீங்கள் பொறுத்துட்டு போயிடலாம் சகிச்சுக்கிட்டு. ஆனால் சாதிய மனப்பான்மையில் சில பேர் பேசுகிறாங்கன்னா அது எவ்வளோ பேராக இருந்தாலும் பொறுத்துக்க முடியாது, ஓப்பனாக பேசி தான் ஆகணும். ஸோ இவர்கிட்ட நான் பார்த்த பெரிய மைனஸு அந்த ஒரு விஷயம். ரெண்டாவது தராதரம். இது போல வார்த்தைகளாக பெருசாக நம்ம பயன்படுத்த மாட்டோம். ஆனால் தலைவர் அடிக்கடி பயன்படுத்தியிருக்காப்ல, ஓ தராதரம் என்ன அது இதுன்னு. அதான் விஜய் சேதுபதி அவர்கள் வீக்கெண்டில் வர்றப்ப இதை பற்றிலாம் கேட்பாருன்ற மாதிரி சில விஷயம்லாம் போச்சு பார்த்தீங்களா. அவர் ஏதோ சர்க்காசமாக பண்ணார் பார்த்தீங்களா. அதுக்கு பல பேர் ஃபயர் விட்டுட்டு இருக்கீங்க. அதை பற்றி வெயிட் பண்ணுங்க, நிறைய இருக்குது பேசுறதுக்கு, போக போக பேசுவோம். ஸோ இது போல் மனுஷங்களை பிரிக்கிறது தராதரம்னு சொல்லிட்டு அப்படி மற்றவங்க தராதரத்தை நிர்ணயிக்கிற அளவுக்கு நாம் எந்த தராதரத்தில் உயர்ந்துரும்னு தெரியல. மூணாவது சில சில்மிஷங்கள். இவர் பண்ண வேலை இருக்கு பாருங்க அந்த ஷோவில், பார்த்துருப்பீங்க நீங்கள் ஃபுல்லாக அந்த ஷோவை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தலைவர் சில்மிஷம் ஒன்று தெரிஞ்சிருக்கும். அதாவது இவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்க ஒரு ஷோன்னு தெரிஞ்சும் அந்த இடத்துல சில விஷயங்களை ஒரு வரம்பு மீறாருன்னா, நான் நாகரிகமாக சொல்கிறேன், உங்களுக்கே புரிஞ்சிருக்கு என்ன நடந்துச்சு சொல்லிட்டு. அது போல் சில சில்மிஷங்கள் தலைவர் பார்த்துருந்தது உள்ள தற்பெருமை, உச்சகட்ட தற்பெருமை. ஒருத்தன் தற்பெருமை பேசுகிறான் அப்படின்னாலே வேலைக்கு ஆக மாட்டான்னு தான் அர்த்தம். எல்லாரும் நீங்கள் பொதுவாக சொல்லலாம் அந்த விஷயத்த. நான் இது அது அவனே பேசிக்கிறேன்னா அது ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தம், டம்மி பட்டாஸ் தான். ஆனால் இது போல ஆட்களை தான் ரசிக்கிற பல பேரும் இருக்காங்க இங்கே. இது போல் ஏதாவது கோமாளித்தனமாக பண்ணால் அதை விரும்பி பார்த்து வியூஸை ஏற்றி கொடுக்குற பல பேரும் இங்கே இருக்க தான் செய்கிறோம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் ஒரு நபர் சார்ந்து மட்டுமே இருக்கின்றனால தான் இவரை இப்போ இந்த பிக் பாஸ் ஷோலேருந்து வெளியேற்றினதுமே பல பேர் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க, ரசித்தவங்களே கொண்டாடுறாங்க. இந்த விஷயத்த திவாகர் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மக்கள் நம்மளை விரும்புகிறாங்க விரும்புகிறாங்க நம்ம மட்டும் நினச்சக்கூடாது. அந்த விருப்பம் எப்போ வேணாலும் வெறுப்பாக மாறலாம். அது இங்கே லிட்டரலாக தெரிஞ்சிருக்கு. ஒரு வாட்டி நீங்கள் ஒரு விஷயம் புதுசாக பண்ணுறப்ப ரசிப்பாங்க, திரும்ப திரும்ப அதே பண்ணுறீங்கன்னா மிதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதான் இங்கே நடந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த ஷோ நடத்துகிற டிவி சேனல் இருக்குல்ல, அவங்களே இருக்கட்டும், இந்த ஷோவோட ஹோஸ்ட் இருக்கால விஜய் சேதுபதி, இவரையா இருக்கட்டும், இந்த ரெண்டு தரப்பையும் மக்கள் வறுத்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க இவ்வளோ நாட்களா. அதாவது பிக் பாஸ் ஷோவை விரும்பி பார்க்குறவங்க கூட ஏங்க இந்த கண்டஸ்டன்ட் உள்ளே வச்சிருக்கீங்க, அவ்வளோ கேஸ் அவர் மேலே, அந்த ஒரு ஷோவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காருன்னு நாங்களே கொதிச்சு போயிருக்கோம். ஆனால் இன்னொரு உள்ளே இருக்கிறது எங்களுக்கே புதுசாக இருக்குது, வினோதமாக இருக்குது, எப்பயோ வெளியே அனுப்ப வேண்டிய கண்டஸ்டன்ட் இன்னும் நீங்கள் உள்ளே வச்சுட்டு இருக்கீங்கன்னு இந்த ரெண்டு தரப்பையும் வறுத்தெடுத்தாங்க. ஒரு வழியாக அந்த சேனல் நிர்வாகம் முடிவே பண்ணிட்டாங்க. சரி, மக்கள் இவ்வளோ கோவத்தில் இருக்காங்க, மக்கள் தான் முதல்ல, ஏன்னா அவங்க பார்த்தாதான் அந்த சேனலுக்கும் மேலே மேலே போக முடியும், ஷோ நல்லா மேலே போக முடியும் டிஆர்பியில். அப்படி இருக்கிறப்ப நமக்கு எதிராக திரும்புறாங்கன்னு சொல்லிட்டு தான் பலிகடா வாக்கப்பட்டிருக்காம இருக்கு திவாகர். இப்போ இவங்க இதை முன்னே பண்ணியிருந்தாங்கன்னா யாரும் இப்படி விமர்சனம் பண்ண மாட்டாங்க. ஆனால் எதிர்ப்புகள் இவ்வளோ சம்பாதிச்ச பிற்பாடு, அவரை வச்சு ஷோவை இவ்வளோ தூரம் ஓட்டின பிற்பாடு, ப்ரோமோ அந்த ப்ரோமோ நிறைய ப்ரோமோல அவர் மூஞ்சிலாம் வர வச்ச பிற்பாடு இந்த முடிவு எடுத்திருக்காங்க, திவாகர் நீங்க போகலாம் அப்படின்ட்டு. இது என்ன முடிவுன்னா தெரியல மக்களே. எப்போ எடுக்க வேண்டியதை எப்போ எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட நாற்பது நாட்களுக்கு பிறகு ஞானோதயம் வந்திருக்கல இந்த ஷோ நடத்துறவங்களுக்கு. ஏன்னா இதைத்தான் மக்கள் அப்போதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, ஏங்க இவர் டாக்ஸிக்காக சில விஷயங்களை விதைக்கிற மாதிரி இருக்கு, வீட்டில் எல்லாரும் குடும்பத்தோடு பார்க்குறோம், இந்த ஒருத்தர்கிட்ட சாதியை டைரெக்டாக கேட்காம சுற்றி வளைப்பாங்க பார்த்தீங்களா, பேர் என்ன, ஓகே ரைட்டு கண்டுபிடிக்க முடியல. பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, ரைட் இதுலையும் கண்டுபிடிக்க முடியல. ஊர் எது, சொந்த ஊர், இதுவும் கண்டுபிடிக்க முடியல. பூர்வீகம், அந்த கொஸ்டினே கொஞ்சம் டெப்த்தாக கேட்பாங்க, பூர்வீகம் என்ன அப்படின்ட்டு கண்டுபிடிக்க முடியல. அல்டிமேட்டாக என்ன கேட்பாங்க, என்ன குலசாமி அப்படின்ட்டு. அதுலேயும் கண்டுபிடிக்க முடியலன்னா அந்த கியூரியாசிட்டி தாங்க முடியாமல் என்ன ஆளுங்க அப்படின்னு கேட்டுருவாங்க. இந்த பழக்கம் இப்போ வரைக்கும் பல பேர்கிட்ட இருக்குங்க. இதை வீட்டுக்குள்ளே பண்ணுறது அவங்களோட முடிஞ்சிடும். ஆனால் ஷோ வரைக்கும் ட்ரை பண்ணுறது இருக்குல்ல, அட்டம் பண்ணுறது, அதையும் நம்ம கண்டுபிடிக்கிறோம் பார்த்தீங்களா ஈஸியாக. அந்த விஷயத்த எவ்வளோ தைரியம் இருக்கணும். ஏன்னா இது போல் சாதி பெருமை பேசுகிற எல்லாருமே வீணானவங்க தான். ஏன் பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ அரிசி கூட கிடைக்காது சாதி பேரை சொன்னான். ஆனால் அந்த விஷயம் மனசில் வச்சுக்கிட்டு ஒருத்தர் என்னதான் மக்களை சிரிக்க வைக்கிற கலைஞனாவே இருந்தாலும், இவர் இல்லை இருந்தாலும் நமக்கு அந்த விஷயத்துல கொஞ்சம் நெருடல் இருக்க தான் செய்யும். என்னங்க இது போலாம் பண்றீங்க அப்படின்ட்டு.
இவ்வளோ விஷயங்கள் நமக்கே தெரியுதுன்னா இந்த ஷோ நடத்துறவங்களுக்கு தெரியாமையா இருக்கும், விஜய் சேதுபதி தெரியாமையா இருக்கும். ஆனால் ஒரு ஒரு முறையும் காப்பாற்றி விட்டுட்டு இருந்தாங்க. யார் சேனலும் இந்தா இவரும். கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, கிளம்புங்க சார் அப்படின்ட்டாங்க. நீங்கள் இருந்தீங்கன்னா நாங்கள் இல்லாமல் போயிடும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இவர் விஜய் சேதுபதி அவர்கள் திவாகரன் அவர்களை பயங்கரமாக கிழிச்சு எடுத்தார்ல, அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்களே, கைத்தட்டி பயங்கரமாக ஃபயர்லாம் விட்டுருப்பீங்களே. ஒரு விஷயம் புரியுதா உங்களுக்கு? டிஆர்பிக்காக அவங்க தான் உள்ளே கூட்டு வந்தாங்க. அதே டிஆர்பிக்காக இவரை வச்சு இவரை காப்பாற்றிட்டு இருந்தாங்க. சேம் அதே டிஆர்பிக்காக இவரை இவரை வச்சு ஃபுல்லாக வார்த்தைகளால் வசைப்பாட வச்சிட்டாங்க. ஸோ என்ன அல்டிமேட்டாக நிற்குது? ஒரே ஒரு டிஆர்பி. ஆனால் இது தெரியாமல் பல பேரும் விஜய் சேதுபதினா கொக்கா, அவர் எவ்வளோ தைரியமாக கேட்டார் பார்த்தீங்கன்னா போல்டா வெளியே அம்ஸ்டார் பாருங்க அப்படின்றாங்க. நாலாவது நாளாக அனுப்ப வேண்டிய கண்டஸ்டன்ட்டுங்க நாற்பது நாள் வெயிட் பண்ணியிருக்காங்க. இதுதான் இப்போ பெரிய விமர்சனமாக எழுந்திருக்கு. இதில் யார் பலிகடாவாகிறா? ஏதோ உள்ள நடக்கிறதுல உண்மைன்னு பல பேர் நம்பி பார்த்துட்டு இருக்கீங்களா? நீங்கள் தான். ஆக்சுவலாக இந்த ஷோ சார்ந்து நான் தப்பாக பேசலை. ஏன்னா அந்த ஷோ பிடிச்சவங்க பல பேர் இருக்காங்க. சில குடும்பங்களில் ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்றுறதாவும் ஷோ இருக்குது, பல குடும்பங்களில் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிற ஷோவாகவும் இது இருக்குது. ஆனால் ஒரு குடும்பம் எப்படி இருக்கணுன்றதை இந்த ஷோ தான் பார்த்து நான் கற்றுப்பேன்னு நினச்சிங்கன்னா உங்களோட மூடர் கூடம் வேறு எதுவுமே இருக்காது. கதறி கதறி அழுதாங்க திவாகரை வெளியே அனுப்பும் போது, அதெல்லாம் பார்த்துருப்பீங்களே. இதில் பார்வதி அவர்கள் அழுதது இருக்குல்ல, அது இப்போ ட்ரால் மெட்டீரியலாக மாறிடுச்சுங்க. அதாவது திவாகரை வெளியே அனுப்புன்ற முடிவு அறிவிக்கப்படுற நேரம் இருக்குல்ல, அப்போ பார்வதி எக்ஸைட் ஆகி சிரிப்பாங்க லிட்ரலா. அப்படியே மாற்றிட்டு ஐயோ அண்ணன் அண்ணன் கூப்பிட்டுருக்க முன்னாள் உள்ள சிரிக்கிறோமே மாற்றணுன்ட்டு மூஞ்ச சுகமாக வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் அழுததா இருக்கே அப்பா. அந்த வீடியோலாம் பார்க்குறப்ப எப்படி அந்த ஷோவை ஃபுல்லாக நீங்கள் பார்க்குறீங்கன்னு தெரியல மக்களே, அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு அதை பார்க்கும்போது. அவங்க அழுதது இருக்குல்ல, அதை எடுத்து போட்டு பல பேர் என்ன நம்ம ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாசமலர் தோத்திரம் போல இருக்கு, அண்ணா அண்ணன் எப்படிலாம் அழுறீங்களே அப்படின்ட்டு எல்லாரும் பேசிட்டு கீழே அப்படியே கமெண்ட் செக்ஷனில் போனீங்கன்னா அந்த ஷோவை உன்னிப்பாக பார்க்குறவங்க கமெண்ட்டை திரும்ப ரிப்ளை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க இந்த யாரடி நீ மோகினி படத்தில் தனுஷ் ஒரு ஃபேஸ் ஆக்ஷன் கொடுப்பார்ல, பாட்டியோ தாத்தா வேற செத்துட்டாங்க அப்படின்னு சந்தோஷமா ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே மூஞ்ச சோகமாக வச்சுட்டு அப்படியே மாற்றுவாப்புல. லிட்டரலாக அது போல தான் இவங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பார்வதி கரெக்டாக இந்த கேமை புரிஞ்சாடுறாங்க, மற்றவங்களுக்கு புரியல. இதனால தான் இவங்க இன்னும் ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டாக உள்ளே இருக்காங்கன்னு அவங்க சார்ந்த வஞ்ச புகழ்ச்சியில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதியை நல்லவங்கன்னு சொல்கிறாங்களா கெட்டவங்கன்னு சொல்கிறாங்களான்றதே உங்களுக்கு இந்த போஸ்ட்டை பார்த்தா தெரியாதுங்க. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் கேமுக்குள்ளே வந்துட்டேன், கேம் ஆடுறேன், என் கேமை புரிஞ்சுக்கிட்டவங்க விலகி போயிட்டோம், புரியலன்னா இந்த தர்பி சொல்ல மாட்டினார்ல அது போல் அடுத்தடுத்த கண்டஸ்டண்ட்டை வச்சு நான் ஓட்டிக்கிறேன் அப்படின்ற விஷயம் தான் இங்கே தெளிவாக தெரியுது. ஒரு பக்கம் இந்த கிண்டல் துணி போயிட்டு இருக்கா, பார்வதி பயங்கரமாக வறுத்தெடுத்துட்டு இருக்காங்களா, இன்னொரு பக்கம் Vinoth. ஆக்சுவலாக இந்த bigboss சீசனில் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேரும் இதை பற்றி கேட்கும் போதெல்லாம் சொன்னது, ப்ரோ அந்த ஒரு காம்போ இருக்குல்ல Vinoth உம் திவாகரும் நல்லா இருக்கும் ப்ரோ, ரெண்டு பேரும் பேசுறதெல்லாம் ரொம்ப ஃபன்னாக இருக்கும், அவங்க சீரியஸாகவே பேசினாலும் கூட அவ்வளோ ஃபன்னாக இருக்கும். ஆக்சுவலாக Vinoth ஒரு பாக்ஸர், அடைச்சனால பெரிய பாக்ஸர் தலைவன். இன்னொரு பக்கம் கானா பாடு சார்னா அடிச்சிக்க முடியாது. ஆனால் இவர் இந்த செட்டுக்குள்ளே அது போல விஷயங்கள் எதுவுமே நான் தான் பெருசுன்ற மாதிரிலாம் காமிக்கவே இல்லை. பட் திவாகருக்கு ஈடு கொடுத்து அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தாப்புல. கலாய்க்கிறது நம்மளுக்கு அவ்வளோ என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. விஜய் டிவினால கலாச்சி கலாச்சி பயங்கரமாக மேலே வந்தவங்க தான், நிறைய ஆர்டிஸ்ட்டை வளர்த்தவங்க தான். ஸோ இந்த காம்போ நல்லா பேசப்பட்டுச்சுல, அது இப்போ இல்லாமல் போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் இந்த ஷோவை பார்க்குறவங்க இந்த காம்போ மிஸ் பண்ணுவாங்க. உண்மையில ஒர்க் அவுட் ஆச்சு, அது உண்மைதான். இந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்க பல பேர் இந்த காம்போ மிஸ் பண்ணுறவங்க, மெய்யழகன் படம் இருக்குல்ல, அந்த ரெண்டு கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும், இது போல தான் இந்த ரெண்டு கேரக்டர்ஸ்னு இந்த மெய்யழகன் தீம் மியூசிக் இருக்குல்ல, அதை எடுத்து போட்டு எடிட் பண்ணி ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பார்க்க நல்லா தாங்க இருக்குது. பார்க்குறப்ப ஆமால இந்த சீசனை உருப்படியாக இருந்தது இந்த ஒன்று தான், இந்த ஒரு காம்போ. இப்போ அதையே உடச்சி விட்டாங்க. அவ்வளோ ப்ரெஷர் வந்திருக்கு போல இருக்குது இந்த ஷோ நடத்துகிறவங்களுக்கு அப்படின்னு தான் நமக்கு நினைக்க தோணுது. மக்கள் ரசித்த ஒரு நல்ல காம்போ கான். ஆனால் Vinoth இருக்கார்ல, ஃபீல் பண்ணாப்ல, திவாகரை வெளியே அனுப்பும் போது அவர் ஃபீல் பண்ணாப்ல. அந்த ஃபீலை பார்க்குறப்ப நடிக்கிற மாதிரிலாம் தெரியவே இல்லைங்க. ஒரு மாதிரி குரல் தழுதழுத்து பேசினாப்ல. ஆனால் மனசில் எதுவுமே இல்லைன்ற ஓப்பனாக சொன்னாப்ல. இது வரைக்கும் நடந்ததெல்லாம் ஃபன்னுண்ணே ஷோக்காக, மற்றபடியாக இல்லைன்ற மாதிரி அவர் லிட்டரலாக பேசினார். ஆனால் திவாகரையோ ஒரு விஷயத்தில் பாராட்டலாம், வெளியே அனுப்புகிறேன்னு சொல்லியும் சிரிச்சுக்கிட்டே நின்னாருங்க. எதுவுமே ரியாக்ட் பண்ணல பெருசாலாம், ட்ராமட்டிக்காக சிரிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருந்தார். அப்புறம் தான் தெரியுது, ரைட்டு இந்த மனுஷன் சிரிக்கிறத சார்ந்து நடிக்கலாம் இல்லை, அப்படிதான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இது ஒரு பெரிய மிஸ்ஸு தான். அவரும் பயங்கரமாக ஆற தழுவி அதெல்லாம் பார்க்க ஒரு மாதிரி தான் இருந்துச்சு அந்த இடத்துல. இந்த காமெடி சீன் ஞாபகம் இருக்கா? எப்படி எப்படிலாம் நீ முடிய டைப் டைப்பாக மாற்றுவ அப்படின்ட்டு. லிட்ரலாக இந்த கேரக்டர் bigboss செட்டுக்குள்ளே இப்படி தான் இருந்ததா ஆகச்சிறந்த வகையில் அப்படி போட்டுட்டு இருக்காங்க. ஆறு வித்தியாசங்கள் கண்டுபிடிங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல விஷயத்தை வச்சு ஒரு ஆறுநூறு வித்தியாசத்தை கண்டுபிடிங்கினா கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு வித்தியாசம் கூட கண்டுபிடிக்க முடியாதுன்றாங்க. அதிகபட்சம் என்ன, அங்கே நாதஸ்வரம் கையில் இருக்கும், இங்கே கையில் இருக்காது, அவ்வளோதான் வித்தியாசம்ன்றாங்க. இந்த ரெண்டு கேரக்டர்ஸும் கிட்டத்தட்ட ஒரு புள்ளியில் இணையாத மக்களே. ஷோ பார்க்குற உங்ககிட்ட கேட்குறேன், இதை நான் கிரியேட் பண்ணல, கிரியேட் பண்ணி ஃபுல்லாக ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திவாகருக்கு எவ்வளோ சேலரி கிடைக்கும்? இப்போ அடுத்து பல பேருக்கு அந்த கேள்வி மனசில் வந்துருச்சு. ஏன்னா bigboss ஷோ பொறுத்த வரைக்கும் ஒன் டே பேமெண்ட் மாதிரி தான். அன்னைக்கு அன்னைக்கான சம்பளம் எவ்வளோ, நீங்கள் இன்னைக்கு இருக்கீங்கன்னா அதுக்கப்புறம் பத்து நாள் இருக்கீங்கன்னா இருபது நாள் இருக்கீங்கன்னா அதுக்கேற்ற அப்படியே கூட்டுத்தொகை வந்துக்கிட்டே இருக்கும். ஓவரால் நீங்கள் வெளியே போகிறப்ப அந்த அமௌண்ட் உங்களுக்கு செட்டில் பண்ணுவாங்க. ஆனால் அந்த செட்டில்மெண்ட் அமௌண்ட் வரது ஒன்னேலாம் வந்துடாது, அது கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ வெளியே இருக்க தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கும் ஒரு ஒரு மாதிரி சம்பளம். எல்லாருக்கும் ஈக்குவலாக ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் உனக்கு, ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் உனக்கு, எல்லாருக்கும் அப்படி தானே வைக்க மாட்டாங்க. அவங்க ஃபேமுக்கு ஏற்ற மாதிரியோ அது போல் விஷயங்களை கொஞ்சம் ஸ்லாபாக ஃபிக்ஸ் பண்ணி சேலரி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில் திவாகருக்கு ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் ரூபா போல இருக்குங்க. உறுதிப்படுத்தப்படலை, பட் இப்போதைக்கு சோர்ஸ் மூலமாக தெரியிற தகவல் இதுதான், பன்னெண்டாயிரம் ரூபா. ஸோ கிட்டத்தட்ட நாற்பது நாள் வரைக்கும் இருந்திருக்காப் இல்லையா, ஒரு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய், ஒரு அஞ்சு லட்ச ரூபா வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ஷோவில் இவர் இருந்தது மூலமாக இவருக்கான ஃபேம் இருக்குல்ல, அது ஒரு பக்கம் மேலே போயிருக்கு. ஆக்சுவலாக இது ஒரு புத்திசாலித்தனம் தான். எத்தனை டாக்டர்ஸ் வெளியே தெரிய முடியும், ஃபிசியோ சார்ந்து எத்தனை பேர் தெரிய முடியும்? ஆனால் ஒரு பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி தன்னை மக்கள் கோமாளியாக பார்த்தாலும் நான் எனக்கு கெத்து தான், அதை அப்படியே சொல்லி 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 நம்மளே ஒரு இடத்துல நம்ப வச்சு ஒரு ஷோ மூலமாக எல்லாருக்கும் தெரியிற மாதிரி ஒரு பர்சனாக மாட்டார் பார்த்தீங்களா. இப்போ நாளை பின்ன இவரை தேடி போவாங்களே ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு அவங்க எண்ணிக்கை பெருக்கலாம். அதாவது உடம்பு சார்ந்து சரி பண்ணவங்க போகிறத விட இந்த மனுஷனை போய் நேரில் பார்த்தவங்க சிரிக்கலாம் பார்த்தா இல்லையா அப்படின்னு நினச்சி போகிறவங்க கூட இருக்கலாம் அதிகமாக. ஆனால் ஒரு நல்ல பிளாட்ஃபார்மை கரெக்டாக பயன்படுத்தின ஒரு பர்சன் சொன்னீங்கன்னா இவரை சொல்லலாம். என்ன வேணாலும் நம்ம சொல்லி கிண்டல் பண்ணலாம், இவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் நினச்ச விஷயத்தை கரெக்டாக சாதிச்சிருக்காப்புல, அதை நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம். ஜிபி முத்து இவரும் ஆபாசமாக நிறைய விஷயங்கள் பேசி பேசி அதுக்கப்புறம் ட்ரெண்டானவர் தான். அதுக்கப்புறம் பல பேரும் இது போல் பேசாதீங்கன்னு சொல்லி சொல்லி ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாப்புல. ஒரு பக்கம் சினிமாவுக்கு போகிறது, bigboss ஸ்டேஜ் சார்ந்து தெரியுமா உங்களுக்கு, அங்கே வந்தது. அப்புறம் இந்த வீட்டு சண்டை நிறைய வரும். அதாவது ஒரு பக்கத்து வீடு எதிர் வீடுன்னு அடிக்கடி சண்டை வரும், போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருப்பாப்புல. அப்பேற்பட்ட ஜிபி முத்து அவர்கள் ஆனந்தம், அவ்வளோ ஆனந்தத்தில் ஒரு வீடியோ போட்டிருக்காருங்க. அதாவது தர்பூசணி பிளக்கப்பட்டது அது இதுன்னா சொல்லுவாங்களே ஒரு ஃப்ரேஸு அந்த ஷோலியே, கிட்டத்தட்ட அது போல வார்த்தைகளை பயன்படுத்தியே இவர் பேசியிருக்காரு. எந்த அளவுக்கு பேசியிருக்காரு நீங்களே பாருங்க.
தர்பூசணி உன்னை இரண்டாக பிளக்கப்பட்டாரா? யார்? எங்கள் அண்ணன் விஜய் சேதுபதி. வசமா மாட்டினியா? ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, நீ பிறந்ததோ ஒரு குற்றம் என்ன? அட முட்டா பயலே, முட்டா பயலே, இப்ப தெரியுதா மக்கள் சும்மா கிடையாது. என்ன நீ என்ன நடிப்பு நடிக்கியோ, நீ என்ன ஒரு ஆட்டம், நீ என்ன ஒரு இது இருக்கியோ, எல்லாமே வெளியே வரும். புரியுதா? என்ன நீ வந்து நினைக்கா நம்ம தான் வந்து நடிக்கும் நடிப்பு அப்படி இப்படின்ட்டு உன் நடிப்பு எல்லாமே பிசுங்கி குசுங்கி போயிட்டு போ போ. இதுக்கு மேல அருண் தர்பூசணியை வச்சு அம்மா பீஸு பத்து ரூபா பீஸு பத்து ரூபான்ட்டு தெருவுல கடை போட்டு வில்லு பேரியில போவான். மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் என்னமோ ஜிபி முத்தா C C C ஆடா பேரியில போவான். இப்ப சி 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 போதுமா போதுமா? யாரு? மக்கள். தர்பூசணி உன்னை இரண்டாக பிளக்கப்பட்டாரா? யார்? எங்கள் அண்ணன் விஜய் சேதுபதி. வசமா மாட்டினியா? ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, நீ பிறந்ததோ ஒரு குற்றம் என்ன? அட முட்டா பயலே, முட்டா பயலே, இப்ப தெரியுதா மக்கள் சும்மா கிடையாது. என்ன நீ என்ன நடிப்பு நடிக்கியோ, நீ என்ன ஒரு ஆட்டம், நீ என்ன ஒரு இது இருக்கியோ, எல்லாமே வெளியே வரும். புரியுதா? என்ன நீ வந்து நினைக்கா நம்ம தான் வந்து நடிக்கும் நடிப்பு அப்படி இப்படின்ட்டு உன் நடிப்பு எல்லாமே பிசுங்கி குசுங்கி போயிட்டு போ போ. இதுக்கு மேல அருண் தர்பூசணியை வச்சு அம்மா பீஸு பத்து ரூபா பீஸு பத்து ரூபான்ட்டு தெருவுல கடை போட்டு வில்லு பேரியில போவான். மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் என்னமோ ஜிபி முத்தா C C C ஆடா பேரியில போவான். இப்ப சி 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 போதுமா போதுமா? யாரு? மக்கள்.
மக்களே, இந்த கான்டென்ட் முடியல மனசுல ஒரே ஒரு வினாதான் இருக்க, முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க.
என்னோட வளர்ச்சி பிடிக்காம என் மேலே அவதூறு பரப்புறாங்க, நான் அப்படிலாம் கிடையவே கிடையாது, ஆனால் எல்லாம் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கண்டிப்பாக இந்த மனுஷன் வெளியே வந்து சொல்லாமல் இருப்பார்னு நினைக்கிறீங்க. எனக்கு ஒரு மாதிரி நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக சொல்லுவார். ஆனால் இவரிடம் கற்றுக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? அதீத நம்பிக்கை, கான்ஃபிடன்ஸ். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓவர் கான்ஃபிடன்ஸ்லையும் ஓவர் கான்ஃபிடன்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதை நீங்கள் பார்க்கணுன்னா இவர்கிட்ட பார்க்கலாம். நீங்கள் எண்ட் ஆஃப் the டே என்ன வேணாலும் ஒரு படி கிண்டல் பண்ணுங்களேன், சிரிச்சுக்கிட்டே இருக்காப்புல. இந்த கேரக்டரைசேஷன் எத்தனை பேருக்கு வரும்னு தெரியலங்க. இது ஆக்சுவலாக ஒரு பெரிய வரம், இது நம்மளால பல பேருக்கு முடியாது. ரெண்டு அடி வேணா ஊந்துருவோம், ஆனால் இவ்வளோ வாங்கியும் சிரிச்சுக்கிட்டு இருக்காப்புல. பட் இந்த ஒரு நல்ல விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இவங்க கேரக்டர் சூப்பர்ப்பா அப்படின்லாம் சொல்லிட முடியாதுல்ல. நான் கெட்டது அவ்வளோ இருக்குது. அதை மாற்றினார்னா, தற்பெருமை பேசுறதை விட்டாங்கன்னா ஓகே, இதுக்கப்புறம் மக்கள் மனசில் ஒரு நல்ல பேரை பிடிக்கும் வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ஒரு கேரக்டர் பற்றி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இந்த கேரக்டருக்குள்ளே இருக்க கேரக்டர்ஸ் இருக்குல்ல, அதில் நல்லதை மட்டும் நீங்கள் எடுத்துங்க, கெட்டதை வேணான்னு விட்டுருங்கன்னு சொல்ல வரேன். ரைட்டு, இப்போ நீங்களே லிஸ்ட்டு போடுங்க. இந்த ஒரு கேரக்டர் சார்ந்து எந்த விஷயம் நீங்கள் எடுத்துக்கணும்னு விரும்புறீங்க, அதை பற்றி மட்டும் கமெண்ட்ல சொல்லுங்கள். தயவுசெய்து நெகட்டிவ் வேணாம், அவர்கிட்ட இருக்க பாசிட்டிவிட்டி இருக்குல்ல, அதில் மட்டும் ஒன்று ரெண்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.